இனியவர்களே, வந்தவாசி வட்டத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான அறமலை பள்ளிகளிலே ஒன்றாக சிறப்போடு விளங்கிக் கொண்டிருந்த மைசுத்த பெரும்பள்ளி, கங்கரையர் பெரும்பள்ளி என்கிற இரண்டு பள்ளிகள் அறிவு திறக்கோயிலாக விளங்கிக் கொண்டிருந்த இந்த திறக்கோயில் கிராமத்திலே இருந்தத அந்த பள்ளிக்கு நாம் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறோம். வாய்ப்பும் நேரமும் கிடைக்கிற பொழுது கட்டாயமாக ஒவ்வொரு தமிழ்ச் சமணனும் பார்க்க வேண்டிய, தரிசிக்க வேண்டிய வரலாற்று ஆவணங்களோடு இருக்கக்கூடிய இந்த சமணமலை பள்ளி இதோ ஒரு அருகத்திருமேனி புடைப்பு சிற்பமாக நின்ற நிலையிலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். எந்த லாஞ்சனங்களும் அவருக்கு கிடையாது. காரணம், அவர் அருகர். அந்த வழியிலேயே சமணர்கள் அருகர்களை மட்டுமே வழிபட்டிருக்கிறார்கள் என்பதனுடைய தொடர்ச்சிதான் இந்த புடைப்பு சிற்பமும். இந்த திறக்கோயில் கிராமத்திலே ஆயிரத்தெட்டு ஆதிபகவன் அருகாலயம் என்கிற பெயராலே இது அழைக்கப்பட்டாலும் கூட இந்த அருகாலயத்தினுடைய தொடக்கமாக கல்வெட்டு சான்றுகளோடு இது குறிப்பிடுகிற நந்திவர்ம பல்லவ மன்னனுடைய ஆட்சி காலம், அதாவது கிபி எழுநூத்தி முப்பத்தி இரண்டு அது தொடங்கி எழுநூற்று தொண்ணூத்தி ஐந்து வரை நந்திவர்ம பல்லவ மன்னனுடைய ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்ட கோயிலாக இந்த கோயில் இருக்கிறது. இங்கே ஒரு முற்றுப்பெறாத நிலையிலே இருக்கக்கூடிய அருகத்திருமேனியை இப்பொழுது தம்பி காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு சிற்றாலயத்தை அருமையான முறையிலே உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த சிறப்போடு மிகவும் கடினமாக உருவாக்கி இருக்கிற பல பணிகளை சீரோடும் சிறப்போடும் செய்திருக்கிற ஐயா பி டி நாகராஜன் உள்ளிட்ட இந்த ஊர் அறங்காவலர்கள், இந்த ஊர் தமிழ் சமணர்கள் உள்ளிட்டவர்களுடைய பங்களிப்பு மிகவும் பாராட்டுதலுக்கும் நெகிழ்வுக்கும் உரியது. இந்த நந்திவர்ம பல்லவனுடைய ஆட்சி காலத்திலே பாண்டிய நாட்டிலே சமணம் மறுமலர்ச்சியும் புத்தெழுச்சியும் பெற்றது போல பல்லவ பகுதியிலும் புதிய கோயில்களும் பள்ளிகளும் உருவாகி இருக்கின்றன என்பதை இந்த திறக்கோள் சிற்பங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. மைசுத்த பெரும்பள்ளிக்கு சோழ நாட்டின் தென்கரை பனையூர் நாட்டு நெல்வேலி உடையார் ஏரன் நந்தி என்னும் நரதங்க பல்லவரையன் என்பவன் இருநூறு ஆடுகள் கொடையாக அளித்திருக்கிறான் என்கிற செய்தி கல்வெட்டிலே இருக்கிறது. இதன் மூலம் தினமும் இரு நாழி நெய்யும் பத்து நாழி எண்ணெயும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. செய்ய தவறுகிற பட்சத்திலே இந்த பள்ளி நிர்வாகத்தினர் இந்த ஊர் சபையாரால் குற்றம் இழைத்தவர்களாக கருதப்படுவார்கள் என்கிற எச்சரிக்கையும் அந்த கல்வெட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. கங்கரையனுடைய மனைவி கங்கரையர் சாணி என்பவர் இந்த அறக்கொடையை நிறுவி இருக்கிறார். இந்த கொடையை காலந்தோறும் தவறாமல் நடத்தி வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் அவர் விடுத்திருக்கிறார் என்பது குறித்தான செய்தி இந்த மைசுத்த பெரும்பள்ளியிலே காட்டப்பட்டிருக்கிறது. திறக்கோள் என்கிற இந்த கிராமம் தொடக்கத்திலே ஸ்ரீ தண்டாபுரம் என்கிற பெயராலும் அழைக்கப்பட்டு இந்த தொண்டை மண்டலத்தினுடைய வெண்குன்ற கோட்டத்தினுடைய ஒரு ஊராக தண்டாபுரம் என்கிற ஊர் பொன்னூர் நாட்டினுடைய ஒரு பிரிவாகவும் இருந்திருக்கிறது. சோழ பெருவேந்தன் முதலாம் ராஜராஜனுடைய இருபத்தி இரண்டாம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டிலே தண்டாபுரம் என்று இருந்த பெயரை இந்த மன்னன் ஸ்ரீ ராஜகேசரிபுரம் என்று மாற்றியிருக்கிற தகவல்களும் இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். மைசுத்த பெரும்பள்ளி என்பது ராஜராஜனுடைய காலத்துக்கு முன்பாகவே செயல்பாட்டிலே இருந்திருக்கிறது. இந்த காலத்தில் மைசுத்த பெரும்பள்ளியுடன் கங்கசூர பெரும்பள்ளியும் இயங்கி இருக்கிறது. இந்த பள்ளிகளுக்கு பள்ளி சந்தமாக நிலங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. கங்கசூர பெரும்பள்ளி என்பது புதிதாக ராசராசன் காலத்திலே உருவாகி இருக்க வேண்டும். அதுவே இன்றுள்ள கட்டிட கோயிலாகவும் இருக்கலாம். கங்கசூர பெரும்பள்ளிதான் தற்போது இங்கே ஆதிநாதன் ஆதி பகவனுடைய ஜினாலயம் என்று அறியப்படுகிறது. ஆலயத்தினுடைய முன்மண்டபம் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வாக்கிலே கட்டுவதற்கு காரணமாக இருந்த அருண்மொழி தேவபுரத்து அடையாரன் ஆட்கொண்டான் என்பவர். இப்படியான வரலாற்று தகவல்களை எல்லாம் மிகச்சிறப்பாக தமிழ் சமணர்களுடைய அருகாலயங்களிலே எந்த ஆலயத்திலும் இல்லாத வகையில் இங்கு மட்டுமே இந்த வரலாற்றை பொறித்திருக்கிற பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பி டி நாகராஜன் ஐயா அவர்களுக்கு நாம் இந்த தருணத்திலே அவரோடு ஒத்துழைப்பு செய்த அனைத்து சமண பெருமக்களுக்கும் நாம் உள்ளார்ந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வாருங்கள், நீங்களும் ஒரு நாள் இந்த மைசுத்த பெரும்பள்ளி, கங்கரையர் பெரும்பள்ளி என்று அழைக்கப்படுகிற திறக்கோள் என்ற கிராமத்திற்கு அற்புதமான வரலாற்றை தரிசியுங்கள் என உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.